வணக்கம். த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த ஆழமான பார்வை உங்களுக்காகவே. இன்னைக்கு நாம ஓஷோ க்யோஸான், சென் ஒரு உண்மை மனிதர் அப்படிங்கிற மூலத்தை கொஞ்சம் அலச போறோம். சென் பத்தி பேச போறோம். சென் ஒரு தியான பள்ளின்னு தெரியும். ஆனா அது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நேரடி அனுபவம் மூலமா ஞானத்தை அடைய வழிகாட்டுது, இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
சோ இந்த கலந்துரையாடல்ல சென் தத்துவத்தோட சில முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். குறிப்பா ஞானம் அடையிறது முயற்சி செஞ்சா வருமா, இல்ல முயற்சியை விட்டா வருமா? அப்புறம் குருவோட பங்கு என்ன? நம்மளோட உண்மையான சுயம் எது?
ம்.
இந்த மாதிரி கேள்விகளுக்கு கியோஜன், க்யோஸான் போன்ற சென் குருக்களோட கதைகள், அப்புறம் ஓஷோவோட விளக்கங்கள் வழியா விடை தேடலாம். வார்த்தைகளுக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த உள் அனுபவத்தை கொஞ்சம் உணர முயற்சி பண்ணலாம்.
சரியா சொன்னீங்க. சென் வந்து ஒரு சுவாரஸ்யமான பாதை. அது அது ஒரு மதமாகவும் இருக்கு, அதே சமயம் வழக்கமான மதம் மாதிரியும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது எங்கேயோ மேகத்துக்கு மேல இருக்கிற கடவுளை பத்தி பேசாம உங்களுக்குள்ளேயே இருக்கிற அந்த விழிப்புணர்வை, அந்த தெய்வீகத்தன்மையை கண்டுபிடிக்க வழிகாட்டுது. நீங்க இவ்வளவு நாளா நான்னு நம்பிட்டு இருந்தீங்கல்ல, அந்த ஒரு ஒரு போலி ஆளுமை தூக்கத்துல இருக்கிற மாதிரி, அத கைவிட இது உதவுது.
ஆமா. இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. சரி, அப்போ கியோஜன் கதையோட ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இவர் ஈஷான் அப்படிங்கிற குருவோட சீடர். பல வருஷமா முயற்சி செஞ்சும் ஞானம் கிடைக்கலன்னு படிச்சோம். ஞானத்தை அடைய முயற்சி செய்யறதே அதுக்கு தடையா இருக்குமா? அது எப்படி?
இதுதான் இதுதான் ஷென்னோட ஒரு முக்கியமான முரண்பாடு. நம்ம எதையாவது வேணும்னு முயற்சிக்கும் போது மனசு அதை ஒரு பொருளா பாக்குது, ஒரு இலக்கா மாத்திடுது.
சரி.
ஞானத்தை அடையணுங்கிற அந்த தீவிரமான முயற்சி இருக்கே, அதுவே மனசு அமைதியா இருக்க விடாது. ஞானம் வர்றதுக்கு தேவையான அந்த ஒரு ஒரு வெறுமை அது இல்லாம போயிடும்.
ஓ.
கியோஜன் பல வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு தியானம் செஞ்சார். ஆனா ஒன்னும் நடக்கல. அதனால ரொம்ப விரக்தியாகி குருவை விட்டுட்டு போயிட்டார். ஒரு காட்டுல தனியா வாழ ஆரம்பிச்சார்.
ம்.
அந்த தோல்வி உணர்வு, அந்த முயற்சியை கைவிட்ட நிலை, அதுதான் முக்கியம். ஓஷோ சொல்ற மாதிரி அந்த சாதனையாளரின் மனநிலை, அச்சீவர்ஸ் மைண்ட், அதை அவர் விட்டார்.
அப்போ அப்ப அந்த வெறுமையில தான் ஞானம் வந்துச்சா? அந்த கல்லு மூங்கில் மேல பட்ட சத்தம் கேட்டதும் ஞானம் அடைஞ்சாருன்னு வருதே, அது எப்படி? இவ்ளோ சாதாரணமான ஒலி போதுமா?
இல்ல, அந்த ஒலி மட்டும் காரணம் சொல்ல முடியாது. முக்கியம் என்னன்னா அந்த சத்தம் கேக்கும்போது கியோஜன் எப்படி இருந்தாருங்கிறது. அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எதையும் சாதிக்கணும்னு நினைக்காம, ஒரு முழுமையான வெறுமையில தளர்வா இருந்திருக்கணும்.
சரி.
ஞானம் அடையணுங்கிற எண்ணத்தை கூட அவர் விட்டிருக்கலாம். அப்படி ஒரு திறந்த காலியான மனசுல தான் அந்த மூங்கில் ஒலி அது ஒரு தீப்பொறி மாதிரி வேலை செஞ்சது.
ஒரு தூண்டுதல் மாதிரி.
ஆமா, கரெக்ட். ஒரு தூண்டுதல்கா. ஏற்கனவே தயாரா இருந்த அந்த மனசுல அது ஒரு விழிப்புணர்வை தட்டி எழுப்புச்சு.
இங்க முக்கியமானது முயற்சியை கைவிட்ட அந்த நிலை. பல வருஷ குருவோட பயிற்சி செய்ய முடியாதத ஒரு கல்லோட ஓசை செஞ்சிடுச்சு.
ஆச்சரியமா இருக்கு. ஞானம் கிடைச்ச பிறகு அவர் மறுபடியும் குருவான ஈச்சான் கிட்ட போனார்னு சொன்னீங்க இல்லையா? எதுக்காக?
ஆமா, போனார். ரெண்டு முக்கிய காரணம். ஒன்னு, தனக்கு கிடைச்சது நிஜமாவே ஞானம் தானான்னு உறுதிப்படுத்திக்க. ஞானம்ங்கிறது ஒரு மாதிரி மெல்லிய வாசனை மாதிரி. அத இன்னொரு ஞானம் அடைஞ்சவரால தான் சரியா உணர முடியும்னு ஓஷோ சொல்றார்.
ஓஹோ.
ரெண்டாவது, குருவுக்கு நன்றி சொல்ல. ஏன்னா அந்த பதினஞ்சு வருஷ பயிற்சி இல்லாம இருந்திருந்தா இந்த வெறுமை நிலை வந்திருக்காது. அந்த கல்லோட சத்தம் ஞானத்தை தூண்டி இருக்காது. இத உணர்ந்தார்.
ஆமா, அது சரிதான்.
தன்னை தயார்படுத்தின குருவுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சார். ஈசானு க்யோஸான் சொல்றதுக்கு முன்னாடியே அவரோட ஞானத்தை உணர்ந்துகிட்டு அங்கீகரிச்சிட்டார்.
ஒருத்தர் ஞானம் அடைஞ்சத இன்னொருத்தர் எப்படி உறுதி செய்ய முடியும்? இப்போ க்யோஸான் ஞானத்தை க்யோஸான் டெஸ்ட் பண்ணி பார்த்தாருன்னு ஒரு சம்பவம் வருதே, அதுல க்யோஸான் ஒரு கவிதை சொல்றார். அது என்ன?
ஆமா, க்யோஸான் வந்து கியோஜனோட ஞானம் எவ்வளவு ஆழமானதுன்னு தெரிஞ்சுக்க விரும்பினார். க்யோஸான் கிட்ட உங்க ஞானத்தை பத்தி ஒரு கவிதை எழுதினதா கேள்விப்பட்டேன், சொல்லுங்கன்னு கேட்டார்.
சரி.
அப்போ க்யோஸான் சொன்ன கவிதை இதுதான். போன வருஷம் என் வறுமை உண்மையான வறுமை இல்ல. இந்த வருஷம் என் வறுமை தான் உண்மையானது. போன வருஷம் ஊசி குத்த கூட இடம் இல்ல. இந்த வருஷம் என்கிட்ட ஊசியே இல்ல.
போலி வறுமை, உண்மையான வறுமை, ஊசி குத்த எடையில்ல, ஊசியே இல்ல. இது என்ன அர்த்தம்? கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
ஹம், இதுல வறுமைனா உலக பொருள் பத்தினது இல்ல, இது அகங்காரம் பத்தினது.
ஓ, அகங்காரமா?
இல்லைன்னு காட்டிக்கிட்டேன். ஆனா உள்ளுக்குள்ள அந்த பணி உணர்ச்சியே என் அகங்காரமா இருந்துச்சு.
ம், புரியுது.
இந்த வருஷம் என் வறுமை தான் உண்மையானதுன்னா இப்ப நான் உண்மையிலேயே அகங்காரம் இல்லாம இருக்கேன். நான் பணிவானவனோ அகங்காரம் இல்லாதவனோ கூட எனக்கு தெரியாது. நான் சும்மா இருக்கேன். அகங்காரம் சுத்தமா கரைஞ்சிடுச்சு.
அப்போ அந்த ஊசி
ஊசி குத்த இடம் இல்லைன்னா போன வருஷம் அகங்காரம் அவ்ளோ பெருசா இருந்துச்சுன்னு அர்த்தம். இந்த வருஷம் ஊசியே இல்லைன்னா குத்துறதுக்கு அகங்காரமே இல்ல, அது போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆஹா.
ஸென் உலகத்துல இந்த உண்மையான அகங்காரமற்ற நிலைதான் பெரிய ஆன்மீக செல்வம். கடவுளே வந்தா கூட அவர்கிட்ட கேக்கறதுக்கு எதுவும் இல்லாத ஒரு நிலை.
அப்போ இந்த கவிதை ஞானத்தோட உச்ச நிலைய காட்டுதா?
ஓரளவுக்கு, ஆனா முழுசா இல்ல. இந்த கவிதையை கேட்ட க்யோஸான் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு கிடைச்சது நியோரேசன் தான், பேட்ரியார்ச்சல் சென் இல்ல அப்படின்னு சொன்னார்.
நியோரேசன், பேட்ரியார்ச்சியல் சென், இது என்ன புதுசா இருக்கு? என்ன வித்தியாசம்?
எளிமையா சொன்னா, நியோரேசன்ங்கிறது புத்தர் காலத்துல இருந்து வந்த பாரம்பரிய பௌத்தத்தோட சாரம்.
சரி.
பேட்ரியார்ச்சல் சென்னுங்கிறது போதி தர்மர், ஜப்பான்ல தர்மான்னு சொல்லுவாங்க, மாதிரி குருக்கள் மூலமா வளர்ந்த சென். இது சில சமயம் மரபுகளை உடைக்கும், ரொம்ப நேரடியானது, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அனுபவத்தை முக்கியமா சொல்லும்.
ஓ.
க்யோஸான் என்ன சொல்றாருன்னா, உங்க புரிதல் பாரம்பரிய வழியில நல்லா இருக்கு, ஆழமா இருக்கு. ஆனா போதி தர்மர் மாதிரி குருக்கள் காட்டுன இன்னும் நேரடியான புரட்சிகரமான பாதையோட உச்சத்தை நீங்க இன்னும் தொடல அப்படிங்கிற மாதிரி. இத விளக்க ஓஷோ ஒரு சம்பவம் சொல்வாரு. ரிஷப்தாஸ் ரங்கான்னு ஒருத்தர் மகாவீரரை பகவான்னும் புத்தர மகாத்மான்னு ஒப்பிட்டு எழுதினாராம். ஓஷோ கேட்டாராம், ஏன் அப்படி சொல்றீங்கன்னு.
ம்.
அதுக்கு ரங்கா சொன்ன காரணம், மகாவீரர் ஆடைய கூட துறந்து நிர்வாணமாயிருந்தார், ஆனா புத்தர் மூணு ஆடை வச்சிருந்தார்னு. ஓஷோ சொன்னார், இப்படி வெளி விஷயங்களை வச்சு ஒருத்தரோட ஆன்மீக நிலையை எடை போடுறது எவ்ளோ தப்புன்னு.
ஆமாம்ல.
உண்மையான ஞானம் இதெல்லாம் தாண்டினது. க்யோஸானும் அதேதான் கியோஜன் கிட்ட சொல்றார்.
அப்போ கியோஜன் எப்படி பேட்ரியார்ச்சல் சென் புரிதலையும் அடைஞ்சார். அவர் இன்னொரு கவிதை சொன்னார்னு வருதே.
ஆமா, க்யோஸான் அப்படி சொன்னதும் கியோஜன் உடனே இன்னொரு கவிதை சொன்னார்.
ம்.
என்கிட்ட ஒரு திறமை இருந்துச்சு, அது அவர்கிட்ட காட்டுனேன், அவருக்கு புரியலன்னா உதவியாளரை கூப்பிட்டோம்.
உதவியாளரியா? இதுக்கு என்ன அர்த்தம் இது?
இதுக்கு அர்த்தம், என் ஞானத்தை பத்தி சொல்லிட்டேன், இவருக்கு புரியலன்னா ஆளை விட்டு வெளியே தள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணை.
ஓ, அடங்கப்பா.
இது ரொம்ப நேரடியானது, சம்பிரதாயமெல்லாம் பார்க்கல, சவால் விடுற மாதிரி இருக்கு. இதுதான் பேட்ரியார்ச்சல் ஷென்னோட தன்மை, மரப உடைச்சு உண்மைய நேரடியா சொல்றது.
இத கேட்டதும் க்யோஸான் என்ன சொன்னாரு?
க்யோஸான் சிரிச்சிட்டே சொன்னாராம், நல்லது, அதிர்ஷ்டவசமா நீங்க இப்போ பேட்ரியார்ச்சல் ஷென்னையும் அடைஞ்சிட்டீங்கன்னு.
ஆஹா.
கியோஜனோட இந்த பதில் அவரோட புரிதல் வெறும் பாரம்பரிய அறிவோட நிக்கல, அது ஷென்னோட நேரடி உயிருள்ள அனுபவமாவும் மாறிடுச்சுன்னு காக்குச்சு. அவர் உச்சத்தை தொட்டுட்டார்னு க்யோஸான் ஏத்துக்கிட்டார்.
இந்த கியோஜன் கதை அகங்காரமற்ற நிலையை அடையறத பத்தி பேசுது. அப்போ இந்த அகங்காரத்தை கைவிடுறது தான் சென்னோட மையமா? இத விளக்க வேற உதாரணம் இருக்கா?
இருக்கு. மன்னன் பிரசேனஜித் கதை ரொம்ப பொருத்தம். ஒரு தடவை காலமே இல்லாத காலத்துல பூத்த ஒரு அபூர்வமான நீல தாமரை மலர சுதாஸ்னு ஒரு செருப்பு தைக்கிறவர் பாக்குறார்.
ம்.
அவர் அதை புத்தருக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறார். ஆனா வழியில ஒரு பணக்காரர் வராரு. அப்புறம் கடைசியா மன்னன் பிரசேனஜித் வந்து ஒரு லட்சம் பொற்காசு கொடுத்து அதை வாங்கிடுறாரு.
ஒரு லட்சம் பொற்காசா?
ஆமா, சுதாஸ் அந்த பணத்தை வேண்டான்னு சொல்லியிருந்தா அதுவும் அவருக்கும் ஒரு ஞானத்துக்கான தருணமா இருந்திருக்கும்னு ஓஷோ சொல்றார். ஆனா அவர் பணத்தை ஏத்துக்கிட்டார்.
சரி, மன்னன் அந்த மலரை புத்தர்கிட்ட கொண்டு போறான். அங்க என்ன ஆச்சு?
பிரசேனஜித் ரொம்ப பக்தியோட அந்த மலரை புத்தரோட கால்ல வைக்கிறார். புத்தர் அமைதியா சொல்றார், அதை கைவிடு.
மலரையா?
ஆமா, மன்னனும் மலரை கீழே வைக்கிறான். அப்போ புத்தர் மறுபடியும் சொல்றார், அதையும் கைவிடு. மன்னனுக்கு ஒன்னும் புரியல, கையில வேற எதுவும் இல்லையே.
ஆமா, கையில இல்லாதது எப்படி கைவிட முடியும்? இது என்ன லாஜிக்?
அப்போதான் சாரி புத்திரர்னு புத்தரோட சீடர் மன்னனுக்கு விளக்குறார். புத்தர் சொன்னத மலரையோ இல்ல உன் வெறுங்கையையோ இல்ல, அவர் உன்னோட அகங்காரத்தை கைவிடச் சொல்றார்.
ஓ, அகங்காரத்தை.
ஆமா, நான் தான் இந்த மலரை கொண்டு வந்தேன், நான் மன்னன், நான் இவ்ளோ பெரிய காணிக்கை கொடுத்தேங்கிற அந்த நான் உணர்வை கைவிடன்னு சொல்றார். இந்த கதை சென்னோட மையச் செய்தியை அவ்ளோ அழகா சொல்லுது.
புரியுது.
நாம சுமக்கிற இந்த போலி ஆளுமைய, மத்தவங்க நமக்கு கொடுத்த அடையாளங்களை விட்டுட்டு நம்ம உண்மையான உள்ள இருக்கிற மையத்தை அடையிறது, இது க்யோஸான் சொன்ன உண்மையான வறுமையோட ரொம்ப சம்பந்தப்பட்டது.
சரி, அப்போ இந்த உள்ள இருக்கிற மையத்தை எப்படி அடையிறது? ஓஷோ சொல்றாரு, வார்த்தைகளை கடந்து போகணும்னு. வார்த்தையாலேயே எப்படி வார்த்தைகளை கடக்க முடியும்?
சென் வந்து இத ரொம்ப அழகா கையாளும். வார்த்தைங்கிறது மேலோட்டமானதுதான், அது மையத்தை தொடாதுன்னு அதுக்கு தெரியும். ஆனா ஆரம்பத்துல வழிகாட்ட வார்த்தை தேவைப்படுது.
ஆமா.
முள்ளை எடுக்க முள் தேவைப்படுற மாதிரி வார்த்தைகளையே பயன்படுத்தி வார்த்தைகளோட எல்லைகளை தாண்டி அந்த மௌனமான அனுபவத்துக்குள்ள போக சென் வழிகாட்டும். நேரடி அனுபவம், உங்க இதய துடிப்ப கேக்குற மாதிரி உள்ளுணர்வு சார்ந்த அனுபவம் தான் முக்கியம்னு ஓஷோ சொல்றார்.
அப்போ சென் ஒரு மதமா இல்லையா? ஓஷோ என்ன நினைக்கிறார்?
ஓஷோ பார்வையில சென் கொஞ்சம் வித்தியாசமான இடத்துல இருக்கு. அது ஒரு மதம்தான், ஏன்னா அது உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தை உங்க உண்மையான இயல்பை அடைய உதவுது.
சரி.
ஆனா அது வழக்கமான மதம் இல்ல. ஏன்னா அது வெளியில இருக்கிற கடவுள், ஸ்வர்க்கம், நரகம், ஆன்மா இந்த மாதிரி விஷயங்களை பேசாது. சடங்குகளையும் முக்கியமா சொல்லாது.
அப்போ எதை பத்தி பேசுது?
இது முழுக்க முழுக்க உங்க சுயத்தை, உங்க சாரத்தை ஊடுருவி பாக்குறது பத்தினது. ராத்திரி கனவு காணுறோம் இல்லையா? காலையில முழிச்சதும் கனவு போயிடுது இல்ல?
ஆமா.
அது மாதிரி இந்த போலி ஆளுமைங்கிற கனவுல இருந்து முழிச்சுக்கிறது தான் சென். இத ஒரு வகையில மதத்தை அறிவியலோட உச்சத்துக்கே கொண்டு போனது மாதிரி ஓஷோ சொல்றாரு.
இந்த விழிப்புணர்வை அடையறதுக்கு ஏதாவது பயிற்சி முறை இருக்கா? சாட்சி பாவம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, சாட்சி பாவம் இல்லனா விழிப்புணர்வோட கவனிக்கிறது. இது சென்னோட ரொம்ப முக்கியமான பயிற்சி. கைவிடக்கூடிய எல்லாத்தையும் நம்ம உடல் உணர்வு, எண்ணம், உணர்ச்சி, ஏன் நான்கிற எண்ணத்தை கூட விட்டுட்டே போகும்போது எதை விட முடியாதோ அது ஒண்ணு மிஞ்சும்.
அது என்ன?
அதுதான் இந்த சாட்சி நிலை. அதுதான் நம்ம உண்மையான வீடு, நம்ம நிரந்தரமான இருப்புன்னு ஓஷோ சொல்றாரு. நீங்க உடம்பில்ல, மனசில்ல, நீங்க சும்மா எல்லாத்தையும் கவனிக்கிற ஒரு கண்ணாடி மாதிரிங்கிறத உணரும்போது நீங்க ஒரு புத்தர் தான்.
இந்த பயிற்சியை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி செய்யறது? இது ரொம்ப கஷ்டமா தெரியுதே.
மனிஷான ஒரு சீடர் ஓஷோ கிட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. குளிக்கிறது, பெட்ஷீட்டை மடிக்கிறது மாதிரி சாதாரண வேலைகள்ல கவனத்தை கொண்டு வரலாமான்னு கேட்டாங்க.
ம்.
ஓஷோ அது ஒரு நல்ல ஆரம்பம்னு சொன்னார். ஆனா முக்கியமா என்ன சொன்னார்னா, இது ஒரு இறுக்கமான முயற்சியா இருக்கக்கூடாது. நான் கவனிக்கணும் கவனிக்கணும்னு நம்மள நாமே கட்டாயப்படுத்தினா அது இன்னும் மன அழுத்தத்தை தான் கொடுக்கும்.
சரிதான்.
அதுக்கு பதிலா அது ஒரு தளர்வான தொடர்ச்சியான விழிப்புணர்வா இருக்கணும்.
இப்போ நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்கன்னு யாராவது கட்டளை போட்டா நம்மால ரிலாக்ஸ் பண்ண முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் இதுவும். முயற்சி இல்லாம சும்மா நடக்கிறத அமைதியா கவனிக்கிறது, உடம்பு இயல்பா வேலை செய்யுது, மனசுல என்ன ஓடுது, இது எதையும் தீர்ப்பு சொல்லாம பற்று இல்லாம சும்மா பாக்குறது.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். சரி, இந்த விரிவான அலசல்ல நாம பார்த்த முக்கிய விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
சொல்லுங்க.
எதிர்பாராத நேரத்துல முயற்சியை கைவிடும்போது ஞானம் வரலாம், அது க்யோஸான் கதை. உண்மையான ஆன்மீக வறுமைங்கிறது அகங்காரம் இல்லாத பற்றில்லாத நிலை, அது கியோஜனோட கவிதைகள்.
ஆமா.
அப்புறம் நாம சுமக்கிற இந்த போலி சுயத்தை ஆளுமையை கைவிட்டு நம்ம உள்ள இருக்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறது தான் சென்னோட நோக்கம், அது பிரசேனஜித் கதை.
கரெக்ட்.
இந்த உள் யதார்த்தத்தை அடையிறதுக்கான முக்கியமான பாதை தான் சாட்சி பாவம், அதாவது விழிப்புணர்வோட கவனிக்கிறது.
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்தீங்க. சென்கிறது வெறும் நம்பிக்கை இல்ல, தத்துவம் மட்டும் இல்ல, அது சுயமா நம்மள நாமளே கண்டுபிடிக்கிறதுக்கான நேரடி அனுபவ வழிகாட்டின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
நிச்சயமா.
நாம பேசின இந்த பழைய குருக்களோட கதைகள் எல்லாம் வெறும் கதை இல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்கிற விழிப்புணர்வுக்கும் அமைதிக்குமான திறனை பத்தியும் பேசுது. உங்க மையத்தை நீங்க அடையும் போது நீங்களும் ஒரு புத்தர் தான்னு ஓஷோ சொல்றாரு. அந்த மையமும் உங்க அன்றாட வாழ்க்கையும் ஒன்னா இணையற நாள் தான் உண்மையான ஞானத்தோட நாள்.
அருமை. நிறைவா ஓஷோ வந்து பாஷோவோட ஒரு ஹைக்கு கவிதையை சொல்றார். ஒரு சிக்காடா பூச்சி.
சிக்காடா.
அது வேறு எதையுமே அறியாம தன்னோட முழுமையான இருப்புல மூழ்கி கத்துறத பத்தின கவிதை அது.
ம்.
சிக்காடா அது வேற எதையும் அறியாமல் கீச்சிட்டதாம்.
ம்.
அந்த பூச்சி அந்த நிமிஷத்துல பிரபஞ்சத்தோட ஒன்னா, எந்த குழப்பமும் இல்லாம கவலையும் இல்லாம முழுமையா இருந்துச்சு. ஆனா நம்ம மனசு அப்படி இல்லையே, பாக்குறதுக்கு பதிலா யோசிக்க ஆரம்பிச்சிடுது.
ஆமா, அது உண்மைதான்.
இப்போ இத கேக்குற நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில சில கணமாவது அந்த சிக்காடா பூச்சி மாதிரி எண்ணங்களோட குறுக்கீடு இல்லாம அந்த தருணத்துல முழுமையா இருக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த அமைதியில, அந்த முழுமையில நீங்க எதை கண்டுபிடிக்கலாம்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.